உத்தரமேரூர் அருகே நெடுஞ்சாலைத்துறையினரின் அலட்சிய போக்கால் குடியிருப்பு வாசிகள் அவதி. நடவடிக்கை எடுக்க மாவட்ட கலெக்டருக்கு கோரிக்கை. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூரிலிருந்து செங்கல்பட்டு செல்லும் சாலைகளை நெடுஞ்சாலைத்துறை சார்பில் 4 வழி சாலைகளாக விரிவாக்கம் செய்தல், தரம் உயர்த்துதல் பணிகள் சாலை விபத்துக்கள், போக்குவரத்து நெரிசலை கணக்கில் கொண்டு மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதன்படி காஞ்சிபுரம் கோட்ட பொறியாளர் கட்டுப்பாட்டில் உத்தரமேரூர் நெடுஞ்சாலைத்துறை உட்கோட்டத்தின் பராமரிப்பில் மேற்கொள்ளப்பட்டு வரும் சாலை பணிகளின் போது குடியிருப்பு பகுதிகளில் பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படாத வகையில் கண்காணிப்பு குழுவினர் அல்லது தணிக்கை குழுக்களை அமைத்து பாதிப்புக்குள்ளாகும் குடியிருப்பு பகுதிகளில் துரித கதியில் நடவடிக்கை மேற்கொண்டு பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படாதபடி செயல்படுவது நெடுஞ்சாலைத்துறை விதிகளின் அடிப்படையில் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. உத்தரமேரூர் பேரூராட்சி எல்லைக்கு உட்பட்ட பருத்திக்கொள்ளை கிராமத்தில் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். கடந்த ஓராண்டுக்கு முன்பு நிறைவுற்ற சாலை பணிகளில் பருத்திக்கொள்ளை கிராமத்தில் உள்ள விநாயகர் கோவில் தெரு உள்ளிட்ட பகுதிகளில் நெடுஞ்சாலைகளின் உயரம் சுமார் 6 அடிக்கு மேல் உயர்த்தப்பட்டதால் குடியிருப்பு பகுதிகள் அதல பாதாளத்திற்கு சென்றுள்ளது. இதனால் அப்பகுதிகளில் உள்ள குழந்தைகள், வயோதிகர்கள், மாற்றுத்திறனாளிகள் மிகவும் அவதியடைந்து வருகின்றனர். இப்பிரச்சினை குறித்து உத்தரமேரூர் பேராட்சி உள்ளிட்ட நெடுஞ்சாலைத்துறை உதவி கோட்ட பொறியாளரிடம் கடந்த ஒரு வருடங்களாக புகார் அளித்து வருகின்றனர். துறை சார்ந்த அதிகாரிகள் எவ்வித நடவடிக்கை மேற்கொள்ளாமல் மெத்தன போக்கில் உள்ளதாக அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். இதுகுறித்து பருத்திக்கொள்ளை கிராமத்தில் வசித்து வரும் மாற்றுத்திறனாளிகள் சங்க கூட்டமைப்புகளின் ஒருங்கிணைப்பாளர் நாகராஜசோழன் கூறுகையில், இச்சாலை பள்ளத்தால் தினந்தோறும் இருசக்கர வாகனங்கள் விபத்துக்குள்ளாவதாகவும் பேரிடர் காலங்களில் அவசர ஆம்புலன்ஸ் ஊர்திகள் செல்வதற்கு வழியின்றி தவிப்பதாக பலமுறை உத்தரமேரூர் நெடுஞ்சாலைத்துறை உதவிக்கோட்ட பொறியாளரிடம் புகார் அளித்தும் இதுவரை எவ்வித நடவடிக்கை மேற்கொள்ளப்படவில்லை என தெரிவித்தார். மேலும் இப்பிரச்சினைக்கு தீர்வு காண மாவட்ட நிர்வாகம், நெடுஞ்சாலைத்துறை கோட்ட பொறியாளர் உள்ளிட்ட துறை சார்ந்த அதிகாரிகள் நேரில் பார்வையிட்டு குடியிருப்பு பகுதிகளில் சாலை பணிகளால் பாதிப்புக்குள்ளான மக்களின் அடிப்படை சாலை கட்டமைப்புகளை மேம்படுத்திட அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
என்னோட பேர் நாகராஜன், பருத்திக்கொள்ளை கிராமம். இந்த கிராமத்தில் வந்து 4 வழிச்சாலை நெடுஞ்சாலைத்துறையில் வந்து 4 வழிச்சாலை போட்டாங்க. அப்போ போடும்போது வந்து எங்கள் தெருவில் வந்துட்டு டவுனாக இருக்குது, இதுக்கு வந்து மண் கொட்டுங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க என்ன சொன்னாங்க, பின்னாடி நாங்கள் கொட்டுறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் பல முறை மனு கொடுத்துட்டோம். இதனால் பாதிப்புகள் நிறைய இருக்குது, ஆக்சிடெண்ட்டு நிறைய ஆகுது. ஸ்கூல் பசங்க வந்துட்டு மேலே போக முடியல. மாற்றுத்திறனாளி நாங்கள் வந்துட்டு மேலே போகணும்னு நினச்சாலும் போக முடியல, சறுக்கு சறுக்கி விழ வேண்டியது. பள்ளி மாணவர்கள் வந்துட்டு அடிக்கடி விழுறாங்க. அவசர கால ஊர்தின்னும் போது வந்துட்டு உள்ளே வர முடியல, மெயின் ரோட்டில் தான் நிற்போம், நாங்கள் உள்ளே வரதுக்கு வழி இல்லை, எங்களால் வர முடியாது, ரொம்ப டவுனாக இருக்குன்றாங்க. அப்போ இதுக்கு உண்டான வழி தீர்வு என்ன, அது வந்து எங்களுக்கு தெரியப்படுத்தணும். நாங்கள் பல முறை மனு கொடுத்துட்டோம், தனிப்பட்ட முறையில் மனு கொடுத்துட்டோம், ஊர் பொதுமக்கள் மனு கொடுத்துட்டோம். இதுவரையிலும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. அதுக்கு உண்டான தீர்வு வந்துட்டு எங்களுக்கு தெரிஞ்சாகணும். உடனடியாக வந்துட்டு எங்களுக்கு பாதை அமைச்சு கொடுக்கணும்.